படிப்பு உள்ள அக்கறை.
வணக்கம் சார். மதுரை மக்களுக்கும் உங்கள் தந்தைக்குமான உறவு எத்தகையது? ஏன்னா மதுரை மக்களோட மனதுல நீங்கா இடம் பிடித்த திரு PTR அவர்களின் புதல்வரா நீங்க என்ன வகையில பெருமைப்படுறீங்க?
அது பெருமையோடு நான் ஒரு கடமையாக எடுத்துக்கொள்வேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அசாதாரண ஒரு அரசியல்வாதி. முதல் முறை தேனியிலிருந்து 35 வயதில் சட்டமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக, திமுக சின்னத்தில் நின்னாரே தவிர சுயேட்சை உறுப்பினராக, கட்சியில் உறுப்பினர் கிடையாது, சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே மாதிரி எங்கள் பூர்வீகம் உத்தமபாளையன்றதுனால 67லையும் 71லையும் 2 முறையும் தேனி தொகுதியில் நின்னார். அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களுக்காக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அடுத்த முறை அவர் 96-2001 சட்டமன்ற உறுப்பினராகவும் தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய தலைவராகவும் பணியாற்றினார். அந்த நேரத்தில் படிப்பு உள்ள, அக்கறை உள்ள, கை சுத்தமாக இருக்கிற ஒரு அரசியல்வாதி என்ன சாதிக்கலாம் என்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருந்தார். அந்த 5 வருஷத்தில் உறுதியாக சுதந்திரத்திலேருந்து அந்த 50 வருஷம் மதுரைக்கு வராத உட்கட்டமைப்பு வளர்ச்சி 5 வருடத்தில் வந்தது. பல பாலங்கள், குறிப்பாக மெஜ்ரோ கோச் பாலம்னு ஒன்று, ஒரு புகழ்மிக்க பாலம். ஏன்னா அந்த பாலத்தை உருவாக்குறதுக்கு பலர் முயற்சி செய்து ஒரு காலம் எம்ஜிஆர் அந்த தொகுதிக்கு எம்எல்ஏ இருந்தவர். அப்போ கூட அவர் போட்ட திட்டத்தை அந்த கம்பெனி முதலாளிகள் ஏதோ பேசி சரி பண்ணி போடாமல் நிறுத்திட்டாங்க பாலம் போடுற திட்டத்தை. அதனால் இன்னைக்கு கூட மதுரையில் சொல்லுவாங்க, பிடிஆரோட புகழ்னா மெஜ்ரா கோச் பாலம் போட்டார், மெஜ்ரா மில்ஸ்க்கு பாலம் போட்டார். அதே மாதிரி காய்கறி மார்க்கெட்லாம் அங்கே கோயில் பக்கத்தில் இருந்ததை எடுத்துகிட்டு போய் வெளியே ஊருக்கு வெளியே வச்சது. பெரியார் பஸ் ஸ்டாண்டில் டிராஃபிக் உடச்சி மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டை உருவாக்குனது. சென்னை உயர்நீதிமன்றத்தோடைய பெஞ்சை மதுரைக்கு கொண்டாந்தது. ரிங் ரோடுக்கு ஆரம்பம் போட்டு முதல்ல இன்னர் ரிங் ரோடை முடித்தது. எண்ணற்ற திட்டங்கள். வைகை 2 கரையில் இருக்கிற அந்த என்க்ரோச்மெண்ட்லாம் எடுத்துட்டு பேரியர் மாதிரி போட்டு அதுக்கும் ஆற்றுக்குள்ளே போகிற குப்பை போகிறதுக்கெல்லாம் நிறுத்துறதுக்கு போட்டார். அதனால் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எத்தனையோ பண்ணார். 2001 தேர்தலில் நிற்கும்போது அவருக்கு வெற்றி இல்லை, சில நூறு ஓட்டில். இதே மாதிரி கடைசி நிமிஷத்தில் நான் வந்திருந்தேன் அமெரிக்காலேருந்து. இது நான் ரொம்ப பேசினதில்லை, புதுசாக சொல்கிறேன். வீட்டில் எங்களை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, வாங்க நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க, எல்லாம் எண்ணி முடிச்சாச்சு, நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க, ஃபார்ம் 20ல் கையெழுத்து போட்டு ரெடி பண்ணுறதுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அப்பா சொன்னார், நீங்களும் கூட வாங்கன்னு. ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போகிற நேரத்தில் திடீர்னு கூப்பிட்டு சொன்னாங்க, இல்லை இல்லை ஏதோ போஸ்டல் ஓட்லேயோ எதுலேயோ பாக்கி இருந்துச்சு, அதனால் நீங்கள் தோத்துட்டீங்க. ஏன்னா ஒரு 300 ஓட்லேயோ 400 ஓட்டு. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், அது முறைகேடு தான், முறைகேடில் தான் தோத்தேன். ஆனால் இன்னும் சொல்ல போகணும், இவ்வளோ நான் சொல்கிறேன், 50 வருஷத்தில் கொண்டாடாத உட்கட்டமைப்பை 5 வருடத்தில் கொண்டாந்தவர் சில நூறு ஓட்டு குளறுபடி பண்ணுற அளவுக்கு வந்ததே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. அன்றைக்கி நான் நினச்சேன், சரி மக்கள் வந்து எத்தனையோ காரணத்துக்காக ஓட்டு போடுறாங்க, விசுவாசத்துக்கு மட்டும் போடுறதில்லை, இல்லை செயல் திறனுக்கு மாத்திரம் போடுறதில்லை, சரி இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஏற்கனவே 96ல் ஒரு முறை எனக்கு அரசியலுக்கு வர வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அது வேணாம், நான் வெளிநாட்டிலே இருந்து நான் படிச்சுக்கிறேன், நான் இந்த வாழ்க்கையாக இருந்தால் நான் வெளிநாடே போயிருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பிட்டேன் வெளிநாட்டுக்கு 96ல். இப்போ 2001ல் இந்த மாதிரி தோற்ற உடனே சரி நான் எடுத்த முடிவு தான் ரைட்டு, ஏன்னா மக்களுக்கு நீங்கள் முழுமையாக கை சுத்தமாக இருந்து ஒரு பைசா சம்பாதிக்காமல் ராத்திரி பகலாக உழைத்து இவ்வளோ பண்ணாலும் ஒரு அதிமுக அலையோ இல்லை ஏதோ ஒரு காரணமோ வந்தால் இல்லை குளறுபடி நடந்தால் நீங்கள் தோத்துடலாம் என்றால் இது எவ்வளோ பெரிய ஆபத்தான ஒரு முடிவு, இது வேணாம், நான் நல்லா எடுத்த முடிவு நல்லதான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மக்கள் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் ஆக்சுவலாக போலிங் ரொம்ப கம்மியாக நினச்சி எல்லாம் நினச்சாங்க உறுதியாக அவர் ஜெயிச்சிருவாருன்னு. அதனால் நம்மளுக்கு போட வேண்டியவங்களாம் நிறைய பேர் வாக்கு இப்போ சாவடிக்கே வரல, கூட்டமாக இருக்குது, வெயிலாக இருக்குது, ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு வரல. ஆனால் அவர் தோத்தது மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாகி உருவாக்குது. ஏன்னா இவ்வளோ பண்ணவர் இவருக்கு கூட நம்ம திருப்பி போடல. 2006 தேர்தல் வந்தபோது நான் நிஜமாகவே நினச்சேன் இது ஜெயிப்பாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அப்பா கொஞ்சம் வயசாயிடுச்சு அப்போ, அதனால் பிரச்சாரம்லாம் ரொம்ப இறங்கி வீடு வீடாக தெரு தெருவாக போக மாட்டார், அப்படியே வேன்லேயே ஜீப்லேயே போயிட்டு வந்துடுவார் ஓரளவுக்கு. ஆனால் மக்கள் போன தடவை செய்த குறையை திருத்தும் வகையில் இந்த தடவை ஓட்டு போட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்லணும், 96 to 2001 பல இடங்களில் காலனியில் பட்டா வாங்கி கொடுத்தாரு. கோமஸ்பாளையம், மேலமாசல், நிறைய இடத்துல சேரியாக இருந்ததை குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கட்டி கொடுத்து பட்டா வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தார். அதனால் அந்த நன்றியெல்லாம் மீறி தோத்துட்டாருன்றது ஒரு பெரிய ஆச்சரியம். அதை திருத்தும் வகையில் 2006ல் அவர் ஜெயிச்சிட்டார். ஆனால் 2006ல் அவர் ஜெயிக்கும்போது நான் தேர்தலுக்கு வந்துட்டு போயிருந்தேன், நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துட்டு போயிருந்தேன். வந்துட்டுருக்கும்போது அப்போ நான் பெரிய பொறுப்பில் இருந்தேன். நியூயார்க்கில் ஒரு பெரிய நிறுவனம் லீமன் பிரதர்ஸில் சீனியர் போஸ்ட்டில் இருந்தேன், ட்ரேடிங் டெஸ்கில் இருந்தேன். ட்ரேடிங் டெஸ்க்லாம் லீவ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சந்தா தினம் நடக்குது இல்லை மார்க்கெட்டில். அப்போ நீ மூத்த பொறுப்பில் இருந்தால் நீ தான் எல்லாம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணும், எல்லாம் பண்ணும். ஸோ நார்மலாக சொல்லுவாங்க வருஷத்துக்கு 2 வாரம் தான் லீவ், ரெண்டே ரெண்டு வாரம் வருஷத்தில், 52 வாரத்தில் ரெண்டே ரெண்டு வாரம் தான் லீவ். அப்போது ஒரு வாரம் எடுத்துகிட்டு நான் வந்தேன். வந்து அப்பாவோட மதுரையில் இருக்கும்போது அப்பா சொன்னார், நான் ஜெயிச்சிருவேன்னு நினைக்கிறேன், திமுக ஆட்சிக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். போன தடவை தலைவர் என்ன சபாநாயகராக இருக்க சொன்னார், பேரவைத் தலைவராக. இந்த தடவை அமைச்சர் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அமைச்சர்னா நீ உறுதியாக அந்த பதவி ஏற்பு விழாவுக்கு வந்துடணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஒன்று எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு. ஏன்னா இதே மக்கள் தான். அஃப்கோர்ஸ் தொகுதி மாறினாங்க, தொகுதி மறுவரையறையில் முன்னாள் மதுரை மேற்குன்னு இருந்தது, இப்போ மதுரை மத்தியன்னு உருவாக்குனாங்க. அதனால் உறுதியாக நீங்கள் ஜெயிப்பீங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு கிடையாது. ஏன்னா மக்கள் எப்படி தான் ஓட்டு போடுவாங்கன்னு யாருக்கு சொல்ல தெரியும். இரண்டாவது, நீங்கள் ஜெயிச்சிட்டா கூட என்ன மாதிரி சீனியர் பொறுப்பில் இருக்கவன் அடுத்தடுத்த மாதம் ஒவ்வொரு வாரம் லீவ் எடுக்கிறது ரொம்ப கடினம். ஆனாலும் நீங்கள் ஜெயிச்சிட்டா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் அரசியல் இருந்துட்டு முதல் முறையாக அமைச்சர் ஆகிறீங்கன்றதற்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டு யார்கிட்டயோ கெஞ்சி கேட்டுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். என் முதல் கணக்கு தப்பாக போயிடுச்சு. ஏன்னா நிஜமாகவே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயித்த உடனே நான் வரதா இருந்தேன். ஆனால் எனக்கு எதிர்பாராமல் ஒரு முக்கிய ஒரு பணி வந்துருச்சு. அதாவது வங்கியோடைய சேர்மன், பெரிய சீனியர் இருக்கிறதுலே நம்பர் 1, அவர் கூப்பிட்டு ஜப்பான் நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விவாதம், அதாவது நம்ம வங்கியில் ஒரு 8% 10% உரிமை பங்கு இந்த பேங்க் வாங்கிறதுக்கு ஒரு விவாதம் நடந்துகிட்ருக்கு. அது வாங்கினால் நாளைக்கு ஏதாவது எதிர்காலத்தில் பிரச்சனை வந்தால் ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இதில் என்ன அவர் ஆக்சுவலாக திட்டம் போட்டது, நிஜமாவே இது நிறைவேறியிருந்தால் 2008 லீமன் பிரதர்ஸ் திவால் ஆயிருக்காது. அதற்கு அவ்வளோ முன்னெச்சரிக்கையாக அவர் திட்டம் போட்டுட்டு இருந்தார். அதனால் அந்த விவாதத்துக்கு நீங்கள் டோக்கியோ போயே ஆகணும். அப்போ நான் எங்கள் அப்பாட்ட கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு, இது நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன் கடைசி 6 மாதம் ஒரு வருஷமாக, அதனால் திடீர்னு நான் கைவிட முடியாது, இதை எப்படியாவது முழுமையாக நிறைவேற்றிட்டு நான் வர்றேன். எப்படியும் நீங்கள் 5 வருஷம் அமைச்சராக இருக்க போகிறீங்க, பதவி ஏற்பு விழாவுக்கு வந்தால் என்ன, நான் ஒரு 4 நாள் கழித்து வந்தால் என்ன, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன். அப்போ சொன்னேன், சரி இப்போ நீ பண்ண வேண்டிய வேலையை நீ பண்ணு. தலைவர் என்கிட்ட கேட்டிருக்காரு, என்ன பொறுப்பு உங்களுக்கு வேணும், என்ன துறை உங்களுக்கு வேணும்னு எல்லாம் சொன்னாங்க. நீங்கள் 25 வருஷம் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் சிண்டிகேட் மெம்பராக இருந்து உங்கள் குடும்பம் தான் அந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்குறதுக்கு நிலம் கொடுத்து வாதாடி ஆரம்பிச்சது. ஆனால் நீங்கள் கல்வித்துறை கேளுங்க. இல்லை பலர் சொன்னாங்க, நீங்கள் சிறந்த வழக்கறிஞராக இருந்தவர், அதனால் நீங்கள் சட்டத்துறை கேளுங்க, அதான் சரியாக வரும் அப்படின்னு இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு என்னமோ மனசில் அறநிலைத்துறை இருக்கணும்னு எனக்கு விருப்பம். ஏன்னா நம்ம அவருடைய அப்பாவுடைய சித்தப்பா MT Subramaniam Mudaliar அந்த துறை உருவாகிறதுக்கு ஒரு பெரிய சக்தியாக இருந்தார். அவருடைய அப்பா என் தாத்தா தமிழர் PT Rajan அவர்கள் அந்த துறையோடைய அமைச்சராக இருந்திருந்தார்.
அதற்கு மேல் எங்கள் அப்பாவுடைய சித்தியோடைய கணவர் எம் பக்தவச்சலம். ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து அரசியல் முழுமையாக கற்றுக்கொண்டது பக்தவச்சலமிடம்தான். ஏன்னா எங்கள் அப்பா வளர்கிற நேரத்துலலாம் எங்கள் தாத்தா அரசியல்லேருந்து ரிட்டையர் ஆகி கொஞ்சம் வயசு ஜாஸ்தியாகி அவர் கிட்டத்தட்ட எல்லாமே கோயில் பணியில் தான் இருந்தார். கும்பாபிஷேகம், மதுரை ஐயப்பன் சிலை பண்ணுறது, திருவாதவூர், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில், வடபழனி, அதாவது கோயிலை சிறப்பிக்கிறதுல தான் எங்கள் தாத்தா PTR. ராஜன் இருந்தாரே தவிர அரசியல்லாம் அன்றைக்கே விட்டார். ஏன்னா அவர் 46 வயசுலையோ 44 வயசுலையோ முதலமைச்சராக இருந்தார் மெட்ராஸ் மாகாணத்துக்கு 44 வயசில். அதனால் அவர் அரசியல்லாம் அப்பயே விட்டுட்டு ஓரளவுக்கு அதுக்கப்புறம் ஒரு தடவை எம்எல்ஏ இருந்தார், எம்எல்சியாக இருந்தார் இது சுதந்திரத்துக்கு பிறகு. ஆனால் ராஜாஜி அவர்கிட்ட அமைச்சராக வாய்ப்பு கொடுத்தம்போது வேணாம், நான் நீதி கட்சிக்காரன், நான் காங்கிரஸ்லலாம் அமைச்சராக இருந்தால் சரி வராதுன்னு விட்டார். ஆனால் பக்தவச்சலம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ரெண்டாவது அப்பா மாதிரி எடுத்து வளர்த்து எல்லாம் கற்றுக் கொடுத்தவர். பக்தவச்சலம் அவர்களும் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்திருந்தவர். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், சுப்பிரமணிய மலை என் தாத்தாலேருந்து என் அப்பாலேருந்து என் சித்தப்பாலேருந்து இருந்த துறை, அதனால் எனக்கு இந்த துறையில் இருந்து கோயில்களுக்கெல்லாம் ஏதாவது சிறப்பாக பண்ணணும்னு எனக்கு தோணுது. நிறைய பேர் சொல்கிறாங்க இது ரொம்ப சின்ன துறை, உங்கள் மாதிரி ஆளுக்கு நீங்கள் பெரிய துறை எடுங்கன்னு. எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நான் யாருப்பா சொல்கிறதுக்கு, இது உங்கள் பணியினால், உங்கள் உழைப்பினால், உங்கள் தேர்தல் வெற்றியினால், உங்களுக்கு மக்கள் கொடுத்த ஆதரவுனால் வந்த பொறுப்பு. உங்களுக்கு எது திருப்தியாக இருக்கோ அது செய்யுங்க, வேறு யார் என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன அக்கறை. ஆமாம், நான் இந்த துறை எடுத்துக்கிறேன், நீ சீக்கிரம் வா, நம்ம முக்கிய கோயிலுக்கெல்லாம் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டோக்கியோ போயிட்டேன். அந்த காலத்துலலாம் டோக்கியோ ஏற்கனவே 3Gக்கு போயிடுச்சு, பாக்கி இடத்துலலாம் இன்னும் 2Gயில் தான் இருந்தோம். அதனால் அமெரிக்கா ஃபோன்லாம் செல்ஃபோன்லாம் டோக்கியோவில் வேலை செய்யாது. அப்போது அங்கே போய் இறங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் மீட்டிங்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி ஒரு நாள் மாத்திரம் ஏதோ ஒரு பர்சனல் மீட்டிங்காக முடிச்சுட்டு அடுத்த நாள் நீ புறப்படுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் திங்கக்கிழமை நான் டோக்கியோலேருந்து புறப்பட்டு நியூயார்க்குக்கு போகிறதா இருந்தேன். திடீர்னு காலையில் ஒரு 7-8 மணிக்கு ஃபோன் அடிக்குது. யார் என்ன ஹயட் ஹோட்டலில் கூப்பிட்றாங்கன்னு பார்த்தா என்னுடைய உறவினர் மருத்துவர் சிவகுமார்னு மதுரை மெடிக்கல் காலேஜ் டீனாக இருந்தார், ராஜாஜி ஹாஸ்பிட்டல் டீன். கூப்பிட்டு சொல்கிறார், தம்பி ரொம்ப தேடி எங்கேயோலாம் கூப்பிட்டு உன் நம்பர் கிடச்சிது, அப்பாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, உடனே புறப்பட்டு வந்துடுங்க. என்னென்ன சொல்கிறீங்க, 4 நாளைக்கு முன்னால் தான் பதவி ஏற்பாச்சு, புறப்பட்டாரு. இல்லை இல்லை, ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை இருக்குது, வந்துரு. நான் வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டேன். அதனால் எனக்கு தெரியும், இது வரைக்கும் இந்த 20 வருஷத்தில் வராத ஒரு கால் இன்றைக்கி திடீர்னு வந்து திரும்பி வர சொல்கிறாங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். அது என்ன ஆயிருந்திருக்கு, அவர் சென்னையிலேருந்து மதுரைக்கு ட்ரெயினில் வரும்போது புறப்படும் போதே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மூஞ்சி பார்த்தா சரியில்லை, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, இருந்துட்டு போங்கன்னு. இல்லை இல்லை, எல்லாம் காத்துட்ருக்காங்க, நாளைக்கு காலையில் என்னை வரவேற்பு கொடுக்கறதுக்கு, முதல் முறை அமைச்சராக மதுரைக்கு திரும்புறதுக்கு, அதனால் நான் போயே ஆகணும்னு சொல்லி உடல்நிலை ரொம்ப குறைவாக இருந்த நேரத்தில் ட்ரெயினில் ஏறி, அதில் ட்ரெயினில் மாரடைப்பு வந்து அங்கே உதவி செய்கிறதுக்கு யாரும் ஹாஸ்பிட்டலும் ஆம்புலன்ஸும் எதுவும் இல்லை, ட்ரெயின்லலாம் வந்துட்டுருக்காங்க. அதனால் அவரை திண்டுக்கல் ஸ்டேஷனில் இறக்கி ட்ரெயின்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே உயிரிழந்துட்டார். எனக்கு வேறு வழி இல்லாமல் நான் வந்து டோக்கியோ டு நியூயார்க் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு எப்படியாவது மதுரைக்கு வந்து சேரணுன்னு அப்புறம் சுரண்டி சுரண்டி டோக்கியோலேருந்து சிங்கப்பூருக்கு ஒரு ஃப்ளைட் கிடச்சி, சிங்கப்பூர்லேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்து, சென்னையிலேருந்து அடுத்த நாள் காலை மதுரைக்கு ஃப்ளைட் வாங்கி போய் சேர்ந்தேன். போய் சேர்ந்தால் அவ்வளோ கூட்டம் எனக்காக காத்திருந்தாங்க. அதுலேயும் இறைவன் எனக்கு ஒரு செஞ்ச நன்மை என்னென்னா, நான் நியூயார்க்கில் இருந்திருந்தேன்னா நியூயார்க் நம்மளுக்கு பின்னால் இருக்கிறதுனால் எனக்கு அடுத்த ஃப்ளைட் அன்னைக்கு 24 மணி நேரம் கழித்து தான் கிடச்சிருக்கும். டோக்கியோவில் இருந்ததுனால் 12 நேரம், டோக்கியோ நம்மளோட நேரம் முன்னால், அதனால் 12 மணி நேரத்தில் ஃப்ளைட் கிடச்சி 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஃப்ளைட்டில் வந்துட்டேன். எனக்கு நியூயார்க்கில் இருந்ததுதான் 24 மணி நேரத்துக்கு பிறகு ஃப்ளைட் கிடச்சி 30 மணி நேரம் ஆயிருக்கும் வர்றதுக்கு, 2.5 நாள் ஆயிருக்கும். அதனால் காத்திருந்திருப்பாங்களா அடக்கம் செய்கிறதுக்குன்னு கூட எனக்கு தெரியல. ஏதோ எனக்கு இறைவன் நிறைய நாள் பொறுப்புலையோ மகிழ்ச்சியோடையோ பார்க்க கொடுத்து வைக்காதவர் அந்த இறுதி சடங்கு செய்வதற்காவது ஒரு தயவு செஞ்சாருன்னு வச்சுக்கணும். அதனால் நான் அவசர அவசரமாக வந்து அவர் தவறி ஒரு 24 28 மணி நேரத்துக்குள்ளேயே இல்லை 30 மணி நேரத்துக்குள்ளேயே நான் மதுரைக்கு வந்து அன்னைக்கே போய் அடக்கம் செய்ய போனோம். அதனால் நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா நிறையா ஜோசியர் பார்ப்பார். நான் இந்த ஜோசியம் பார்க்குற வேலையை வச்சுக்கிறது இல்லை. அதாவது நம்ம கையில் என்ன இருக்கோ, நம்ம முயற்சி என்ன இருக்கோ அதை நம்ம செய்யலாம். அதற்கு மேல் இறை நம்பிக்கை இருக்கிறதுனால இறைவன் எதுக்கு நம்மளுக்கு எது நல்லதோ பார்த்துக்குவாங்க மீனாட்சி அம்மன் அருளில் அப்படின்னு விட்டுறது. அப்பா நிறைய ஜோசியம்லாம் பார்ப்பார். அப்போ அப்பா சொன்னார் ஒரு தடவை, ஜோசியர் சொல்லியிருக்காங்க நானும் நீயும் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா என்னை சின்ன வயசுலேயே போர்டிங் அனுப்பிச்சிட்டாங்க, 5 வயசுலேயே. அதுக்கப்புறம் +2க்கு மாத்திரம் நான் வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆர்இசிக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு போயிட்டேன். அதனால் நான் என் வீட்டில் தங்கினதே பிறந்ததுலேருந்து 4 வயசு வரைக்கும், அப்புறம் 15 வயசுலேருந்து 17 வயசு வரைக்கும், மொத்தமே 6 வருஷம்தான் எங்கள் அப்பா அம்மாவோட நான் ஒரு வீட்டில் தங்கினேன். அப்பா சொன்னார், இது மாதிரி ஜோசியனுக்கு என்ன தெரியும்ப்பா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனால் கடைசியாக ஏதோ ஜோசியத்துக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வர்றதுக்குள்ளே தவறிட்டார். ஆனால் அந்த சடங்கு பண்ணுறதுக்காக நான் வந்து சேர்ந்தேன். ஆனால் அதில் நான் எடுத்துக்கிட்ட பெரிய பாடம், இறுதி ஊர்வலம் வீட்டிலேருந்து என் தொகுதியில் இருக்கிற தத்தநேரி மின் மயானத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். ஒரு இடத்துல ஆள் இல்லாமல் இல்லை, பல பத்தாயிரம், நான் என் கணிப்புப்படி 2 லட்சம் பேர் நின்றுருப்பாங்க. ஃபுல்லாக அந்த ஒரு 4-5 கிலோமீட்டர் ஃபுல்லாக மக்கள் எல்லாம். அதுவும் என் வீட்டிலலாம் பெரிய பெரிய பங்களா இருக்கிற வீடு. நார்மலாக ஒரு முழு தெருவில் ஒரு 300 மீட்டர் தெருவில் இப்போ 20 வீடு தான் இருக்கும். அங்கே கூட மக்கள் ஃபுல்லாக லைனாக இருந்தாங்க. நான் அன்னைக்கு கற்றுக்கிட்ட பாடம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையுடைய முழு எடை கணம் தவறும் போது தான் தெரியுது. ஏன்னா நான் நினச்சேன் அரசியல்னு யோசிக்கும்போது 3 முறை உறுப்பினராக இருந்தார், ஒரு முறை பேரவைத் தலைவராக இருந்தார், ஒரு 4-5 நாளைக்கு அமைச்சராக இருந்தார். அதனால் அந்த அடிப்படையில் பார்த்தா எத்தனையோ பேர் அவரை விட அரசியலில் நிறைய வெற்றி பெற்றவர்கள். ஆனால் ஒரு மனிதனுடைய முழு இடை சமுதாயத்தில் எந்த அளவுக்கு மரியாதையும் பற்றும் பாசமும் அன்பும் பெற்றவர் என்று தெரியதற்கு தவறும்போது தான் தெரியும். அதனால் நான் எங்கள் அப்பாவை ஒரு நாள் கூட அமைச்சராக நான் பார்க்கல. அப்போயே நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் திரும்பி வந்துடணும், ஏன்னா அவங்க அப்பா 96லேருந்து 2001 செஞ்சதை அடிப்படையாக வைத்து நாங்கள் நினச்சோம் 2006லேருந்து 11 இன்னொரு பொற்கால 5 வருஷமாக இருக்கும் தமிழ் மதுரைக்கு, இன்னும் பல திட்டங்கள் கொண்டாந்து இன்னும் பல நன்மைகள் இது வரைக்கும் 5 வருஷத்தில் செய்யாததை செய்வார் என்று நினைத்தோம். அதையெல்லாம் கைவிட்டு விட்டார். அதனால் நீங்கள் வந்து அந்த பணியை செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நான் 2-3 காரணத்துக்காக வரல. ஒன்று, நான் என் அப்பா என் தாத்தா அளவுக்கு நான் அந்த அளவுக்கு பெரிய மனிதன் இல்லை. என்னுடைய மனைவி பசங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நிறைவேற்றி விட்டு தான் நான் மக்கள் பணிக்கு வரணும். ஏன்னா வந்தால் எங்கள் அப்பா தாத்தா மாதிரி கை சுத்தமாக ஒரு பைசா சம்பாதிக்காமல் என் சொத்தை பயன்படுத்தி மக்களுக்கு செய்யணும். இரண்டாவது, என் மனைவி மாசமாக இருந்தார். என் முதல் பையனுக்கு ஒரு 15 மாதம் வயசு. ரெண்டாவது பையனுடைய டெலிவரி டேட் இன்னொரு 4-5 மாதம் இருந்துச்சு. அப்போ அவ சொன்னா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் முழு நாள் வாழ்நாள் நான் நியூயார்க் நியூஜெர்சியில் வாழ்ந்தவன், இங்கே வந்து திடீர்னு பாதி ப்ரெக்னென்சியில் மாதமாக இருக்கும்போது வந்துட்டு ஏதாவது இப்போ குழந்தைக்கு ஆயிடுச்சுன்னா எனக்கு மனசு தாங்காது அப்படின்னு. ஏற்கனவே கொஞ்சம் குழப்பம்லாம் இருந்தது. அதனால் நான் சொன்னேன், நீ சொல்கிறது ரொம்ப ரைட்டு, அதனால் நீ அமெரிக்காலேயே இருந்து ரெண்டாவது இப்போ பையன் 14 வயசாச்சு, முதல் பையன் பேர் பழனி, எங்கள் அப்பா பேர், அதனால் ரெண்டாவது பையன் பேரும் எப்படியாவது தாத்தா பேர் இருக்கணும்னு வேல் அப்படின்னு வச்சு. இப்போ வேல் பிறந்து 6 மாதம் தடுப்பூசிலாம் ஒன்று ஒன்றா போட்டு அதற்கு பிறகு தான் வர முடியும் அப்படின்ற சூழ்நிலையில் நான் அன்றைக்கி தலைவர் கலைஞர் என்கிட்ட சொன்னார், நீங்கள் அப்பா இடத்துல வந்து நின்று இடைத்தேர்தலில் நின்று வந்து நான் உனக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறேன், நீ அப்பா மாதிரியே பணியாற்றுன்னு. ஆனால் எனக்கு என்னுடைய சுதந்திரமும் இல்லை, என் மனைவியும் வர முடியலை, நான் என் மனைவியை விட்டுட்டு வர்றதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் அன்றைக்கி நான் சொன்னேன், இன்றைக்கி ரொம்ப நன்றி ஐயா, ஆனால் என்னை மன்னிக்கணும், என்னால் வர முடியாது, என்றைக்கோ ஒரு நாள் வர்றேன். அதற்காகவே கூட நான் சொல்லுவேன், நான் அரசியலுக்கு வந்தேன். ஏன்னா நான் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால் வருஷத்துக்கு பல 10 கோடி ரூபாயும் அது எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் எனக்கு மனசில் உறுத்திட்டே இருந்தது, எங்கள் அப்பா உயிரோடு இருந்திருந்தால், இன்னும் அந்த 5 வருஷம் உயிரோடு இருந்திருந்தால் என்னெல்லாம் பண்ணியிருப்பார், அதை எப்படியாவது நான் அவர் இல்லாத இடத்தில் மக்களுக்கு வச்சுட்டு போன ஒரு கடமையாக கருதி அந்த கடமையை நான் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றி கொடுக்கணும் என்றதுக்காகவே கூட சொல்லலாம். நான் முக்கிய காரணம், மூல காரணம் நான் அரசியலுக்கு வந்தது. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம், ஏன்னா நல்ல மனிதர்களுக்கு இறைவன் வரம் கொடுப்பார். எப்போல்லாம் அவர் எம்எல்ஏ இருந்தாரோ அப்போல்லாம் திமுக ஆட்சியில் இருந்துச்சு. 67லேயும் சரி, 71லேயும் சரி, 96லேயும் சரி, 2007. அப்போ ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது சாதாரண ஜனநாயக நாட்டிலேயே உங்களுக்கு வாய்ப்பு திட்டம் கொண்டாடுறதுக்கு செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. இந்தியா மாதிரி அறகுறை ஜனநாயகம், அதாவது எதிர்கட்சிக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, ஆளுங்கட்சி எது வேணாலும் பண்ணுன்ற அளவு இருக்கிற சூழ்நிலையில் ஆளுங்கட்சியாக இருந்தால் எது வேணாலும் சாதிக்கலாம், தலைவருடைய ஆதரவு இருந்தால். எதிர்கட்சியாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது, ஏன்னா ஜனநாயகம் முழுமையாக செயல்பாட்டில் இல்லை. அதனால் எனக்கு வந்து 2016ல் நான் வெற்றி பெற்றும்போது முதல்ல ஒரு பெரிய இழப்பாக தெரிஞ்சுது. எங்கள் அப்பா மாதிரி நானும் ஆளுங்கட்சி எம்எல்ஏவாக வந்திருந்தா எவ்வளவோ பண்ணிருக்கலாமே, இப்போ எதிர்கட்சி எம்எல்ஏவாக வந்தது எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்ற ஒரு அச்சமும் ஒரு வெற்றியிலும் ஒரு தோல்வி மாதிரி எனக்கு தெரிஞ்சது. ஆனால் இன்றைக்கி சொல்லணும், என் தலைவரின் நல் குணத்தினால் ஆசியினால் இந்த கடைசி 5 வருடம் என் வாழ்க்கையிலேயே ஒரு வெற்றிகரமான 5 வருடம் நான் நினைப்பேன். இந்த 5 வருடத்தில் நிறையா எனக்கு திருப்தி. மக்களுக்கு மட்டும்தான் நான் செஞ்சிருக்கிறேன். என் தொழிலெல்லாம் நான் பார்க்காமல் என் சொந்த நிதியை செலவு பண்ணி, என் வாழ்க்கை முறைக்கும் மக்கள் பயனுக்கும் செலவு பண்ணி நான் பல 10 கோடி சம்பாரிச்சதில் கொஞ்சத்தை எடுத்து செலவு பண்ணியிருக்கிறேன். இது பெரிய திருப்தி. ஆனால் அதுக்கு மேலே ஒரு வரம் என்னவென்றால், 5 வருடம் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக, 5 வருடமும் பொதுக்கணக்கு குழுவில் உறுப்பினராக, கிட்டத்தட்ட 4 வருடம் தகவல் தொழில்நுட்ப அணியை துவக்கி வைக்கும் மாநில செயலாளராக, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு முனைவர் பட்டம் பெறுற அளவுக்கு எனக்கு கல்வி கொடுத்துருக்கு, எனக்கு ஞானம் கொடுத்துருக்கு, எனக்கு அனுபவம் கொடுத்துருக்கு. நான் ஏற்கனவே வாழ்க்கையில் 4 டிகிரி வாங்கினேன், அதனால் எனக்கு தெரியும் எவ்வளோ எப்போ கற்றுக்க முடியும், என்னென்ன துறையில் அப்படின்னு தெரியும். அந்த அடிப்படையில் சொல்லுவேன், இந்த கடைசி 5 வருடம் எனக்கு எந்த அளவுக்கு திருப்தியோ அது அந்த அளவுக்கோ இல்லை அதற்கு மேலேயோ கல்வி எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இத்துடன் எனக்கு அரசியலில் என்னுடைய கரியர் முடியுதுன்னா கூட எந்த ஒரு கவலை இல்லாமல், வருத்தம் இல்லாமல் 5 வருடம் பெரிய வெற்றிகரமாக என் வாழ்க்கையிலேயே சந்தித்த பெரிய ஒரு நிறைவான ஒரு நேரம் என்று கருதி தான் நான் விடைபெறுவேன். ஆனாலும் ஒரு ஆசை இருக்குது, எங்கள் அப்பா கிடைச்ச மாதிரி எனக்கும் 5 வருடம் ஆளும் கட்சி உறுப்பினராக வர முடியும் என்றால் இது வரைக்கும் என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இது வரைக்கும் எங்கெங்கே எப்படி எப்படி எதை செய்ய முடியும் என்று ஆராய்ந்து திட்டமிட்டிருக்கணும். அதையெல்லாம் நிறைவேற்ற வகையில் 5 வருடம் பெற்ற ஞானத்தின், கல்வியின், அனுபவத்தின் விளைவாக 5 வருடம் எங்கள் அப்பாவுக்கு பிறகு யாருமே செய்யாத அளவுக்கு மதுரைக்கு நன்மை செய்ய முடியும், அதனால் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் என்ற ஒரு ஆசை பாக்கி இருக்குது. அது நிறைவேறுதா இல்லையான்னு பார்ப்போம். ஆனால் அது நிறைவேறினால் நான் சொல்லுவேன், நான் 2 வகையில் வரம் பெற்றவன். ஏன்னா எங்கள் அப்பா எதிர்கட்சி உறுப்பினராக என்றைக்கும் இருந்து அந்த அடிப்படை மெக்கானிக்ஸ், செயல்முறைகள் இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இன்னும் நான் சொல்லணும், நான் எம்எல்ஏ இருக்கும்போது இன்னொரு வரம் என்னவென்றால், மக்களுக்கு கேடு, எனக்கு கல்வி வரம். உள்ளாட்சி தேர்தலே நடத்தவில்லை. உள்ளாட்சி தேர்தலே நடத்தாதனால யாருமே இல்லை, அடிப்படை பிரச்சனை சாக்கடை, ரோடு, குடித்தண்ணி, விளக்கு, குப்பை பார்க்கறதுக்கு. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் அதையும் கற்றுக்கொண்டேன். என்ன எப்படி என்ன நடக்குது, கார்பரேஷன் என்ன பண்ணுறாங்க, சானிடைசேஷன் இன்ஸ்பெக்டர்னா என்ன, எங்கே குழாய் போகுது, என்ன குறை இருக்குது, என்ன உட்கட்டமைப்பு இருக்குது, என்ன இல்லை. அதனால் அதுவும் எனக்கு ஒரு சக்தியாக இருக்கும் ஆளும் கட்சியாக வந்தால். ஆனால் பார்ப்போம் என்ன எப்படி முடியுதோ.
வாழ்க்கையில் வெறும் 6 வருஷம்தான் என் அப்பாவும் நானும் ஒரே வீட்டில் இருந்தோம். ஆனாலும் இன்றைக்கி சொல்லுவேன், நான் யாராக இருக்கிறேனோ, எனக்கு என்னென்ன அடையாளம் இருக்கோ என் வாழ்க்கையில், நான் எந்த அளவுக்கு பெருமையாக சொல்கிறேன், எங்கள் அப்பா தாத்தா பேர் சொல்ல தெரியாத இடத்தில் போய் படித்து முன்னேறி பணக்காரனாகி முதலாளியாகி வந்தேன்னு சொல்வேனோ, அதெல்லாம் இரண்டாவது முக்கியத்துவம். என்ன மாதிரி மனிதர், என்ன குணம், என்ன தத்துவம், என்ன கொள்கை, என்ன வரலாறு, எந்த அளவுக்கு இறைவன் அருள் பெற்றிருக்கிறாய் என்றதுதான் ஒரு மனிதனுடைய அடையாளம். பதவி வரும் போகும், பணம் வரும் போகும், மக்கள் காட்டும் பாசம், சமுதாயத்தில் இருக்கிற ஒரு பற்று, இதெல்லாம் அளவில்லா சொத்து. அதை என் தந்தை வழியில்தான் நான் வந்திருக்கிறேன். என் தந்தை இல்லாமல் நான் இல்லை.